மீன ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எதை எதை செய்யலாம், செய்யக்கூடாது. உழைப்புக்கும் நம்பிக்கை கொடுக்கணும். தேவையில்லாத விஷயத்தில் நம்ம தலையிடாமல் இருப்பது நன்மை. அடுத்தருடைய பஞ்சாயத்து நம்மக்கிட்ட வரக்கூடாது, நம்ம பஞ்சாயத்து அடுத்தவர்கிட்ட போகக்கூடாது. இதெல்லாம் நாம் ஃபைல் பண்ணணும். இறைவன் நாமத்தை எந்நேரமும் சொல்லி கொண்டிருக்கணும். இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயம், ஏன்னா செவ்வாய் பகவானுடைய பார்வை விழத்தால வம்பு வழக்கெல்லாம் வராதால முருகருடைய நாமமும் ஐயப்பனுடைய நாமத்தை நாம் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. தயவு செய்து தந்தை தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துங்கய்யா. இந்த நேரத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். மெயினான விஷயம் தந்தைக்கும் தாய்க்கும் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பினை தரும். நம்மளால் அவங்களுக்கு எந்த ஒரு துன்புறுத்துமான நிகழ்ச்சியோ அவங்களோட சொல்லுக்களோ மனைவியாலேயோ நம்மளுக்கு சொல்லுகளோ எதுவும் தேவரான சொல்கள் நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. தயவு செய்து எல்லாம் புரிஞ்சுக்கணும். நேரத்தில் சொன்னீங்கன்னா அது எப்படி நடக்கும்? அதனால் பொறுமை நிதானம் பிரதானம். எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையோடும் முருகா வெற்றிவேல் முருகா அப்படின்னு சொல்லிட்டு எந்த வார்த்தையை ஆரம்பித்தாலும் அதை சொல்லிட்டு நாமத்தை சொல்லிட்டு ஆரம்பிங்க. சிவாய நமன் சொல்லிட்டு ஆரம்பிங்க. சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு ஆரம்பிங்க. விநாயகர் பெருமான வழி விநாயகருடைய வழிபாடை எடுத்துக்கொள்வதும் தினந்தோறும் விநாயகர் ஆலயத்தை சுத்தத்தான் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்ல சொல்லுத்துங்க. விநாயகருடைய வழிபாடை எடுத்துங்க, நல்லது நடக்கும். இதை செய்யுங்க, போதுமானது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.